Jebam TV நேயர்களே, சென்னை பகுதியில் திருவொற்றியூரில் ஒரு தாயார் சமைத்து கொண்டிருக்கும் போது சமையலறையில் இருக்கிற குக்கர் வெடித்து விபத்துக்குள்ளாகி அவங்கள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலன் இல்லாமல் இன்றைக்கி மரித்துட்டாங்க. ராஜலட்சுமின்ற அந்த சகோதரிக்காகவும் அந்த குடும்பத்தினுடைய சமாதானத்துக்காகவும் ஜெபிப்பது நம்முடைய கடமை. சங்கீதம் 34:18 படி இருதயத்தில் எல்லாம் பாரம் நொறுங்குண்டவர்களாய் நறுங்குண்டவர்களாய் இருக்கிறவங்க சமாதானத்துக்கு எதுவாய் வரணும். அதற்காக நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். நம்ம வீட்டுக்காகவும் தினமும் நம்ம ஜெபிக்கணும். ஞானத்தோடு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்படணும். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்களும் உங்கள் சமையல் அறையில் நின்று ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் ஒவ்வொரு அறையில் நின்று ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்காகவும் நம்ம ஜெபிப்பது அவசியம். அவங்களையும் அப்படி ஜெபிக்க வைங்க. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் இல்லாத ஒரு தமிழகம் உருவாகட்டும். நம்ம ஜெபத்தினால் தாங்கலாம். அந்த குடும்பத்தினுடைய சமாதானத்துக்காக இதை கேட்கும்போது ஜெபிங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நான் இந்த நியூஸ் ப்ரேயரை பார்த்தேன் பாஸ்டர், கண்டிப்பாக நான் ஜெபிக்கிறேன் பாஸ்டர்னு சொல்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு எஸ்ன்னு ஒரு டெக்ஸ்ட் அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.